அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோபங்கிறது வந்து ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை அல்லாஹுக்காக வேண்டி வெளிப்படுத்துவதும் அதன் அல்லாஹுக்காக வேண்டிய கட்டுப்படுத்திக் கொள்வதும் இஸ்லாம் வணக்க வழிபாடாக சொல்லுகிறது. எப்படிப்பட்ட ஒரு வணக்க வழிபாடு? இறைவனையே விரும்பக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு. சூரத்துல் ஆல இம்ரான் நூற்றி முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி சர்ரா வத்தர்ரா. அந்த இறைவன் விரும்பக்கூடிய அந்த உபகாரம் செய்யக்கூடிய மக்கள் யார் தெரியுமா? இரவுலையும் பகல்லையும் வெளிரங்கமாகவும் ரகசியமாகவும் தான தர்மங்கள் செய்வாங்க. வல் காலிமீனல் கைல வல் ஆஃபினா நின்னாஸ். கோபத்தை அல்லாஹுக்காண்டி மென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வல் ஆஃபினா நின்னாஸ், மக்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். நபி தோழர் அபி உமாமத் அல் பாஹிலிர் அலி அல்லாஹ்னு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சுனன் அபுதாவுதில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும். யார் அல்லாஹுக்காக வேண்டிய விருப்பம் கொள்கிறாரோ, வா அபகல்லா, யார் அல்லாஹுக்காக வேண்டிய கோபப்படுகிறாரோ, அதே நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ, யார் அல்லாஹுக்காக வேண்டிய வாழ்த்தால் இல்லா தான தர்மங்கள் பண்ணுகிறாரோ, வ மனாஅல் இல்லா, அல்லாஹுக்காக வேண்டிய தான தர்மம் சில நபர்களுக்கு கொடுத்தா அது தவறான வழியில் போயிடும் என்பதற்காண்டி யார் தடுத்து கொள்கிறாரோ, எல்லாமே அல்லாஹுக்காண்டி செஞ்சா பக்கத்து இஸ்தக்மல் அல் ஈமான், இப்படிப்பட்ட அந்த நபர் தான் ஈமான், இறை நம்பிக்கை பூர்த்தியான ஒரு நபர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஆக கோபத்தை அல்லாஹுக்காண்டி வெளிப்படுத்துவதும் அதே அல்லாஹுக்காக வேண்டி கட்டுப்படுத்தி வைப்பதும் கூட ஈமான் பூர்ணமான ஒரு நபருக்குண்டான ஒரு அடையாளமாக சொல்லப்படுது. நபி தோழர் முஆத் பின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. இது சொன்ன அபுதாவுது, ஜாமியு திர்மிதி, இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு நபரோட பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் கோபம் வருது. அவ்வாறு அந்த கோபம் வரக்கூடிய நேரத்தில் அதை செல்லுபடி ஆக்குறதுக்கு எல்லா விதமான தகுதியும் ஆற்றலும் இருக்குது. கோபத்தை வெளிப்படுத்தி அடிச்சிடலாம், பேசிடலாம், எல்லாமே செஞ்சிடலாம். அப்படி எல்லா விதமான ஆற்றலும் இருந்து யார் அல்லாஹுக்காக வேண்டி அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்கிறாரோ, இப்படிப்பட்ட அந்த நபரை மறுமை நாளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா படைப்பினங்களுக்கு முன்னால் அழைச்சி எல்லாரும் முன்னாலேயும் சங்கைப்படுத்தி அந்த மனுஷனுக்கு நீ நாடிய ஹூரின்களை தேர்ந்தெடுத்து நீ திருமணம் செய்து கொள் என்று ஒரு அனுமதியை எல்லா மனிதர்களுக்கு முன்னால் கொடுத்து கௌரவப்படுத்துகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு பார்த்தீங்களா?